இது என்னன்னு தெரியுது உங்களுக்கு? தலையில் பிடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இது வந்து சேச்சி சொன்னாங்க, நிறையா தண்ணி ஊற்றியெல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க. லாஸ்ட் டைம் ஒரு நேரம் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த சிங்கில் அந்த பவுடரை கொட்டி வச்சுட்டு படுங்க, காலையில் எந்திரிச்சு நிறச்சி தண்ணியை ஊற்றுங்க, ஏதாவது வேஸ்டெல்லாம் இருந்துச்சுன்னா அப்படியே அடிச்சுக்கிட்டு வெளியில் வந்துடும், ஆனால் வரும்போது பிடிக்கிற இடத்துல நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ரெண்டு வேளை நாங்கள் பண்ணி வச்சுருக்கோம். நைட்டு பவுடரை கொட்டி வச்சுட்டு பா யாருமே தண்ணி ஊற்றிடாதீங்களா தம்பிகளான்னு சொல்லிட்டு நாங்களும் படுத்துட்டோம், தம்பிகளும் படுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் இந்த பக்கெட்டில் தண்ணி நிறச்சி வச்சுருக்கேன். இதை தூக்கி நம்ம இதில் ஊற்ற போகிறோம். என்ன ஆகுதுன்னு தெரியலை. ரா முத்து என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கனக்குள்ளே ஒரு அடப்பு இது இருக்குது, அந்த இடத்துக்கிட்ட பிடிப்பாங்க. நான் இங்கே என்ன பண்ணி வச்சுருக்கோம்னா, ரெண்டு பேரும் நேற்று போய் பார்த்த இடத்துல பார்த்தீங்களா, தண்ணி வெளியில் போகிறது போக விடாமல் அடைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து தண்ணி நிறையும், வந்து கிடந்துச்சுன்னா அந்த அடியில் கிடக்கும். இல்லையா நமக்கு விதி விட்ட வழின்னு நினச்சி விட வேண்டியதாங்க. பார்ப்போம் என்ன ஏதுன்னு. இருங்க லைட்டை போடுறேன். என்னடா கம்முன்னு இருடா, பார்ப்போம். அந்த இடத்துல இல்லை, துணி வச்சு அடைச்சிருக்குது, சாக்கு வச்சு பார்ப்போம். இப்போ தண்ணியை தூக்கி ஊற்றுவோமா? ஊத்த.
ம்.
Good morning.
Good morning. ஊற்றிடுமா?
ம் ஊற்றுங்க. க்ளவுஸ் எடுத்துக்க மாட்டிக்கங்க. பாவம், நான் தோட்டத்தை தொலைச்சி நான் தோட்டத்தை தொலைச்சி போட்டு என் புருஷனை படுத்துகிற பாடு. என் புருஷங்கிறனால எனக்கு அமைதியாக இருக்கார். ஆமாம், இதை எதுக்குக்கா எடுக்கிறீங்கன்னா, நிறையா பேர் சொல்லியிருந்தாங்க நாடகம் நடிக்கிறோம்னு. அதவா கிடச்சிருச்சுன்னு வைங்க, என்ன ப்ரூஃப் வேணும் பாருங்க. அதனால சப்போஸ் கிடச்சிருச்சுன்னா நான் காதில் போட்டிருக்கும்போது நடிச்சிங்களான்னு கேட்டுறக்கூடாது. அப்போ என்னை நம்பினவங்க எல்லாரையும் நம்ம முட்டாள்தனமாக ஆக்கின மாதிரி ஆயிடக்கூடாது பாருங்கள். நம்பாதவங்க எப்படி வேணாலும் போட்டோம், இருந்தாலும் நம்பினவங்களுக்கு நம்ம கிடைக்கிறத நீங்களும் பாருங்கங்கிறதுக்காக வீடியோ நான் எடுத்துட்டேங்க. காலையில் எழுந்திரிச்சு மூஞ்சி கழுவல, ஒன்றும் கழுவல, எங்கெங்க உண்மையை சொல்லப்போனால் குளிக்க கூட இல்லைங்க நான். பார்த்தீங்களா, நேற்று இருந்த கோலத்திலே இருக்கேன், குளிக்க கூட இல்லை. மனசு சரியில்லை எனக்கு. நல்லா என்ன
க்ளவுஸ்.
க்ளவுஸ் எங்கே வச்சிய? இதில் என்ன வருதுன்னு தெரியலை. பவுட்ரு கொட்டுனதுக்கான அடையாளமே தெரியலை. எல்லா கசடையும் அடிச்சுக்கிட்டு வந்துடும். ஃபுல் பவுடரையும் கொட்டாதேன்னாங்க. க்ளவுஸ் வேறு க்ளவுஸ், அது மஞ்சள் க்ளவுஸாவது எடுத்து போடுங்க.
பார்க்க.
இதை சேச்சி தான் கொடுத்தாங்க நைட்டு. சேச்சி விட்டு தான் கொடுத்துட்டு ஒரு கிலோவும் கொட்ட சொல்கிற மாதிரி இருக்குது. இது மட்டும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா எல்லோரும் வீட்டில் ஏதாவது போயிடுச்சுன்னா இதை கண்டினியூ பண்ணிக்குவோம் நம்ம. என்னங்க அங்கே போய் நில்லுங்க, நான் தூக்கி ஊற்றவா?
அப்படி கிடையாது.
ஆ
இங்கே வந்து அந்த கையை எதுக்கு கொடுத்துக்கிட்டு நிற்கணும்?
ஆ
வரட்டும், அங்கே அடைச்சி தானே வச்சுருக்கோம்.
ஆ
வரட்டும், இங்கே இருக்கு மேலே வரட்டும். கொஞ்சம் நேரம் கழிச்சு என்ன வருதுன்னு தெரியாதுல்ல. அதாவது போத போத கையில் கையை பொ பொசுங்கி போச்சுன்னா என்ன செய்யறது
கை பொசுக்குமா?
தெரியல. அந்த மாதிரி கெமிக்கலாக இருந்துச்சுன்னா டபக்கு நம்ம கையை கொடுக்கக்கூடாது.
அது க்ளவுஸு போட்டிருக்கீங்களடி தங்கம்.
நீ ஊற்று பார்ப்போம்,
முன்னாடி நீ காட்டுற பிள்ளைட்ட பிள்ளை எனக்கு பயமாக இருக்குது. தும்மு தும்முன்னு ஊற்ற சொன்னுச்சு.
ஊற்று ஊற்று பார்ப்போம்.
ஏ பதையெல்லாம் வரல தங்கம், சேச்சி சொன்ன மாதிரியெல்லாம் தண்ணி மாதிரி தான் போகுது, பதைக்கு வேலையே இல்லை.
ம்
அங்கே பாருங்கள் படக்குன்னு தூக்கிக்கிட்டு ஊற்றுறேன்.
இல்லை இல்லை இல்லை, ஊற்றாத. இல்லை,
ஓ நீ ஊற்றலை.
கல்லும் மண்ணும் தான் வருது.
சரி வரட்டும், அதாவது வருதுல்ல, அப்போ அதில் பேலன்ஸ் இருந்தால் வந்துடும். எல்லாத்தையும் அரிசி எடுத்துருங்க வெளியில்.
ம் ஊற்று போதும்.
நிறுத்திட்டேன்.
க்ளீனாக எல்லா அடப்பும் இருக்கனால க்ளீனாக தண்ணி மட்டும்தான் வருது.
எப்படி?
க்ளீனாக தண்ணி மட்டும்தான் வருது.
ஆ
நேற்று இருந்த தண்ணியெல்லாம் ஊற்றி அடப்பு எடுத்தெல்லாம் எடுத்தாச்சு. இதில் ஒன்றும் இல்லை. க்ளீனாக ஒரு கசடு கசடு ஒன்றுமே வரல.
சரி, நீ அப்போ அங்கிட்டு கசட்டு வரல இல்லை, நீ அங்கிட்டு இருந்து அங்கிட்டு என்ன வந்திருக்குன்னு தெரியல.
ம்
மறுபடியும் இதை கொஞ்சோண்டு ஊற்றி விட்றேன் பக்கெட்டை தூக்கி.
ம்
நீங்கள் பாருங்கள், நான் அங்கே போகிறேன்.
ம்.
தண்ணி ஒரு பக்கெட் தண்ணி ஊற்றி தண்ணி கொண்டு தான் வந்திருக்கீங்க. தங்கம் தங்கம், ஒரு பக்கெட் தண்ணி ஊற்றி அது நிறையவே இல்லடி.
இங்கேருந்து போகணும்ல,
காதுதான் வந்திருக்கு. அந்த அடப்பு வந்து காதுதான் வந்திருக்கு.
கொஞ்சம் மெதுவாக தான் வரும். இங்கேருந்து அங்கே வரைக்கும் இருக்கு,
ஆ
இங்கேருந்து அங்கே வரைக்கும் இருக்கு பைப்பு.
ஆ ஆ
அந்த பைப்பு ஃபுல்லாக நீ அங்கே வரைக்கும் தண்ணி போகணும்னாக்கா அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும்.
ஒரு ஸ்பீடில் வரல. அந்த மூலையில் குத்தனாப்புல ஒழிச்சு விடுங்க. அது நிறச்சி விட்டுட்டு வாங்க, பக்கெட்டை நிறச்சி விட்டுட்டு வாங்க. க்ளவுஸ் எங்கே? அதுக்குள்ளே கழட்டி போட்டீங்களா? இங்கே இப்படி தாண்டி தங்க வந்துருக்கு. இருங்க, வாஷிங் மிஷின் தண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி தடவிடுங்க. கிடக்குதுன்னு பார்த்துக்கிறேன், இருங்க. க்ளீனாக தண்ணி தான் தெரியுதே தவிர சேச்சி பத பதையெல்லாம் வரலையே.
இருக்கு பார்ப்போம் தானே. தான் போல இருக்கு.
சேச்சி க்ளீனாக பத பதன்னு வரும்னாங்க. வெள்ளை முட்டை விழுந்துடாதீங்க. வெளியில் இருக்க பைப்பெல்லாம் பாருங்கக்கா, எனக்கு அஞ்சாவது மாடியிலேருந்து என்கிட்ட கை செயின்லாம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னடி கிடச்சிரு கிடச்சிருந்துச்சுன்னு சொல்லியிருந்தீங்க. எங்களுக்கு வெளியில் பைப்பு உள்ளே கூடி இருக்குங்க. இப்படி உள்ளே கூடி இருக்குது, பூசிட்டாங்க சிமெண்ட் வச்சு. இதுதான் ஒரு பிரச்சனையே.
என்னப்பா
தெரியலையா?
நம்ம தான் க்ளீன் பண்ணிட்டோம்ல நேற்று, அதில் ஒன்றுமே இல்லை உள்ள.
இப்போ தண்ணி அந்த இன்னொரு குத்தல் அங்கே போய் ஒழிச்சு விடுவேன். அந்த பக்கெட் தண்ணியை ஒருக்கா ஒழிச்சு விட்றேன். நிறைஞ்சு கூட இதில் வரட்டும். ஒரு பிடிச்சிக்கோங்க.
ம் ம் போ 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 விட்டு ஒழிச்சு விட்ரு.
சாக்கை திறந்து விட்றாதீங்க. காலையில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? எந்திரிச்சது இதே ஃபஸ்ட்டு வேலைங்கை. நான் ஒரு நாள் ஒரு வேலையும் பார்க்கல. தண்ணி ஊற்றுறேன், ஒரு பக்கெட்டே ஊற்றிருக்கேன். கடவுளே,
க்ளவுஸ் போட்டுட்டு பெரிய காரியம் ஒன்றும் இல்லை, நான் கைக்குள்ள எல்லாம் போயிடுச்சு.
தண்ணி தான், வேற ஒன்றும் இல்லை.
தண்ணி தான் இல்லை, க்ளவுஸ் போட்டுட்டு காரியம் இல்லைங்கிறேன். இது தண்ணி இதை மொண்டு இதை ஊற்றணும்.
கப்பு தரவா?
ம் அந்த கப்பெல்லாம் போகாது.
ம், சின்ன கப்பு வேணுமா?
சின்ன கப்பு.
கொட்டாச்சி தான் அதுக்கு. சின்ன கப்புக்கெல்லாம் வேலை இல்லை. என்ன அள்ளி ஊற்றி விடு. சேச்சின்னு நினைக்கிறேன் கதவை திறந்தது.
இதில் அள்ளி ஊற்றி எப்போ ஊற்ற?
ഒരു ബക്കറ്റ് தான். അല്ല ചേച്ചി, നീ പദം ഒന്നും വന്നില്ലല്ലോ ചേച്ചി. ചേച്ചി പറഞ്ഞതുപോലെ ആ പാക്കറ്റിൽ നിങ്ങൾ ഫുള്ള് ഒളിക്കണ്ടെന്ന് പറഞ്ഞപ്പോൾ ഒരു പകുതി ഇട്ട് വെച്ച്.
பகுதியா?
ഏ മുക്ക് പതയില്ലല്ലേ?
பகுதி முக்கால் எட்டு.
ഞാൻ വിചാരിച്ചു എന്താ രാജേട്ടാ പത വരാതെ. ആ ആ ആ ആ രണ്ട് ബക്കറ്റ് വെള്ളം കുത്തനെ ഒളിച്ച്. പക്ഷേ അവിടേക്ക് ഒന്നും കിട്ടിയില്ല. രാജേട്ടൻ കൈ വെച്ച് നോക്കി. ഇവിടെ അടപ്പിൻ്റെ അവിടെ വന്ന് ഞങ്ങൾ അടച്ചു വെച്ചതാ, വെള്ളം പോകാതിരിക്കാൻ വേണ്ടി. ടാങ്കിക്ക് വെള്ളം പോകാതിരിക്കാൻ വേണ്ടി ഒരു ചാക്ക് വെച്ചിട്ട് അടച്ചു വെച്ച് അടച്ചു വെച്ചിട്ട് ഇപ്പോൾ രാജേട്ടൻ കൈ വെള്ളം കുടഞ്ഞ് നോക്കുക അതിനകത്തുണ്ടോന്ന്. അതിനകത്തില്ലെങ്കിൽ പോയിന്ന് വിചാരിക്കുക അല്ലേ? എന്ത് ചെയ്യാനാ?
എന്തേച്ചി?
ഉറക്കം കൂടി ഇല്ലാണ്ട്.
സത്യം എനക്കില്ല, എനക്ക് ഉറക്കമില്ല, കുളിച്ചിട്ടില്ല ഇന്നലെ.
അത് എന്തിൻ്റെ അകത്താണ് ചെയ്ത് നോക്ക്.
ഏയ് ഇങ്ങോട്ട് പോരി, ഇവിടെയാണ് വന്ന് വെള്ളം നിൽക്കണേ. പിന്നെ നിൽക്കാൻ ചാൻസ് ഇല്ല ചേച്ചി. പിന്നെ മാന്തി നമുക്ക് നിലത്ത് കൂടി ഉള്ളത് നോക്കണമെങ്കിൽ സിമെന്റ് ഇട്ട് പോയില്ലേ, അതാ പ്രശ്നം. പക്ഷെ അരിപ്പ വയ്ക്കണം അല്ലേ?
ഉം.
ഇല്ല, നേരത്തെ ഞങ്ങൾ വെള്ളം ഒളിച്ചപ്പോൾ ടാങ്കിക്ക് പോയോന്ന് അറിഞ്ഞൂടാ.
അതാണ് കുറെ വെള്ളം രാവിലെ ഒഴിച്ചു നോക്കിയില്ലേ?
പക്ഷെ ഒളിച്ചപ്പോൾ രാജേട്ടൻ്റെ കൈ അങ്ങ് അറ്റത്തുണ്ടായിരുന്നു. അവിടെ കടന്നിട്ട് വേണു ഇങ്ങോട്ട് വരണമെങ്കിൽ. രാജേട്ടൻ അവിടെ തന്നെ ഉണ്ടായിരുന്നു, ആ സിങ്കിൻ്റെ സിങ്കിൻ്റെ താളത്ത് തന്നെ ഉണ്ടായിരുന്നു വെള്ളം ഒളിക്കുമ്പോൾ.
ഏതായാലും പൈപ്പ് ആ സാധനം ഇട്ടുകൊണ്ട് പൈപ്പ് ഏതായാലും വൃത്തിയായി.
അല്ല.
ഒന്നുമില്ലല്ലോ.
ഉം.
ചാക്കെടുത്തപ്പോൾ ആ വെള്ളം വേഗം പോകും. പക്ഷെ ഉള്ളിലെ കിടക്കുന്നുണ്ടോന്ന് ടോർച്ചടിച്ച് നോക്കിയാലോ?
അത അതല്ല, ചാക്കെടുത്താ വെല്ലല്ലേ പോകുള്ളൂ.
ഉം.
താഴെ കിടന്ന.
அப்படி சொல்ல முடியாது, அந்த ஸ்பீடுக்கு போயிடும்.
അല്ല, ഇതാക്ക്, ടോർച്ച് അടിച്ചു നോക്ക്.
അതെ അതെ.
ടോർച്ച് ഉണ്ടോ?
ടോർച്ച് ഇല്ല, ഞാൻ എടുത്തുകൊണ്ട് വരാം.
അല്ല, നല്ല ഇത് ലൈറ്റുള്ള ടോർച്ച് ഞാനെടുക്ക. ടോർച്ച് ടോർച്ച് ഞാൻ
ഏ
മറ്റേ മറ്റേ ടോർച്ചിലാ വലുത്.
എൻ്റെ അടുത്തുണ്ട്.
ആ, അതാണ് വേണ്ടത്.
ചേച്ചിയും ബുദ്ധിമുട്ടായില്ലേ? രണ്ട് ദിവസമായിട്ട് ചേച്ചീനും പാവം ഞങ്ങളുടെ കൂടെ ഇടങ്കാറായിന്ന് പാവം എന്നലെ തൊട്ട്.
അല്ല, ചേച്ചിക്ക് ഒരു സമാധാനമല്ല.
കൊട്ടാച്ചിയും കോപ്പ് മാറി இருக்கு முத்தே, ஒரு ஸ்டீலில் தரேன் முத்தே. அதை
ஆமா, நீ கொட்டாங்குச்சி எடுத்துருக்கிற வர ஒரு பெருசா இருந்தாலும் பரவாயில்ல, இத்தனோன்னு கொட்டாங்குச்சியில் எப்போ கொண்டு தீக்கிறது?
அதான் அந்த கப்பு உள்ளே போகுங்கிறேன், நீங்கள் போகாதுங்கிறீங்க.
அத்தனை വലിയ கப்பு உள்ள போகாது.
ட்ரை பண்ணி பாருங்கள், போகலைன்னா தூக்கி தூரம் எறிகிறதுக்கு நான் கப்புக்கு என்ன கொஞ்சமா இந்த போ
போகாது. பார்த்தா தெரியாதா? போகும் போகாது. எதுக்கு கப்பை வேஸ்ட் ஆக்குற?
ஒரு எட்டு
இப்போ இவ்வளோ பெரிய கப்பு போகுமா சாந்தே? கொண்டா. எதையுமே ட்ரை பண்ணி நேற்று இப்படித்தானே ஆகாதுன்னு உள்ளே கொண்டு போய் இது பண்ணு, எப்படி போகும்?
கொண்டாங்க. சரி கோவப்படாதீங்க.
நான் கோவப்படலை, அவர் சொன்னாக்க நம்ப மாட்டேன். அதை ஒரு டெமோ காமிச்சுதான் நேற்று இன்னொன்று உள்ளே போட்டேன்.
இல்லடி ஒன்று சரி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்ட்டு தான் கேட்டேன். ஆ தூக்கி போட்டுக்கோ.
ലൈറ്റില്ലേ?
Thank you.
ചാർജില്ലേ?
Charge இல்லை.
ആ, പക്ഷെ അഴുക്കായതുകൊണ്ട് ഭയങ്കര കളക്ക്.
ആ, അതാ ഞാൻ പറഞ്ഞേ, ക്ലീൻ ആയിട്ടുണ്ടാവും ഇപ്പൊ ആ റൂട്ട്.
ம் ம் ஊற்றுங்க. எதுலையே வெள்ளை எடுக்க ஒரு ஓசை எடுத்து உள்ளே எடுத்து இங்கிட்டு விட்டுட்டாளா?
അതൊന്നല്ല, നീ തൽക്കാലം ഒരു സ്റ്റീൽ കപ്പോ ഏതെങ്കിലും എടുക്ക്, അതൊന്ന് അങ്ങോട്ട് കളയാം. അല്ലെങ്കിൽ ആ പ- പട്ടിക്കുള്ള കപ്പില്ലേ?
பட்டிக்குள்ள கப்பான்னு இப்போ மஞ்சள் கப்பா தூக்கி தூர எறிஞ்சிட்டேன்.
എറിഞ്ഞിട്ടിയാ?
ആശുപത്രി ബ്ലഡ് നോക്കാൻ പോണോ വെറും വയറ്റില്.
അത് ശരി.
ஆ
ഇത് ഇതിലെ മണ്ട് മണ്ട് എപ്പോൾ തീരാണ് ചേച്ചി?
ഉണ്ടെങ്കിൽ അടിയിൽ കൈയിട്ട് നോക്കിയാൽ അറിയാം അല്ലേ?
ഞാൻ ഇട്ട് നോക്കി, അതിലൊന്നുമില്ല. എന്നാലും നമുക്ക് കൈ കിട്ടാൻ ചിലപ്പോൾ മണ്ണോ കല്ല് പോലെ അവിടെ കിടപ്പാണെങ്കിലോ, അതാണ് ഈ വെള്ളം കൊണ്ട് എടുത്ത് കളയുന്നത്.
ഉം, അതാണ് അതാണ്.
ஒன்று ക്ഷമയോട് இல்லை, இந்த ஓசை வச்சு இந்த டே மண்ணெண்ணெய் டேங்குக்கெல்லாம் வெளியில் விடுறாங்கல்ல, அதை பிடிங்க.
അപ്പോ
അപ്പോൾ വായിട്ട് ഉറിഞ്ചിട്ട് தான் வைப்பாங்க. ஆனால் വായിട്ട് ഒന്നും ഉറിഞ്ഞാൻ പറ്റില്ല. മിണ്ടാണ്ട് അവിടെ ഇരിക്ക്. എന്താ ആ ഇവ വായിലേക്ക് ആക്കാൻ വേണ്ടിയിട്ട് ഇവ എല്ലാം ചെയ്യാൻ പറയും.
വായിലേക്ക് ആയിട്ടുണ്ടെങ്കിലേ ആ പിന്നെ ഒരു കുപ്പിയോ എന്തെങ്കിലും.
பிளாஸ்டிக் குப்பியோ அதில் வைக்கானா? அது பழங்கள் உரிச்சிட்டுனதா, அதனால சாரல்ல நமக்கு வேஸ்ட்டில் களையாயிருന്ന്. சரி நான் வெளியே ஆ
അതല്ല, ഒരു കപ്പ് ഒരു കുപ്പിയോ എന്തെങ്കിലും കുറെ വെള്ളം കിട്ടുന്നത്
ആ ഇത് കുറച്ചിരി ചിരിയായിട്ട് എല്ലാം കിട്ടിയിട്ട് ഇത് ആ കയ്യിൽ പിടിക്കാൻ പറ്റില്ല.
இந்த இந்த பிடிங்க.
ചേച്ചി പിടിച്ചു.
അവിടെ വെച്ചോ. അത് ഇങ്ങോട്ടാക്കടി. വേറെ ഒരു ജംഗ്ഷനില്ലേ രാജേ?
ആ
വേറൊരു ജംഗ്ഷൻ കൂടി ഇല്ലേ?
ഇത് മറ്റേ ബാത്റൂം അതോടെ അവിടെ ഫുള്ള് നോക്കി,
இல்லை
ആ
അവിടെ നല്ല ക്ലീൻ വെള്ളം വന്ന്.
അവിടെ കിട്ടായിട്ടാണ്, പിന്നെ ബാക്കി ഉണ്ടെങ്കിൽ ഇവിടെ ഉണ്ടാവുള്ളൂന്ന്. പിന്നെ ഏതെങ്കിലും
അത് നേരത്തെ ഇന്നലെ പോയി ചേച്ചി, എൻ്റെ കണിക്കുള്ളത് ഇന്നലെ പോയി.
അത് ശരി. ആ
ഒന്നല്ലെങ്കിൽ പോയി, അല്ലെങ്കിൽ വീട്ടിനകത്ത് എവിടെയോ.
അതാണ്.
അല്ല ബെണ്ടിൻ്റെ അകത്തൊക്കെ കുടുങ്ങി നിൽക്കില്ലല്ലോ? ഇല്ല.
ഇല്ല, ഇത് ചെയ്താൽ അങ്ങനെ ഒറ്റ അടിക്ക് ഇങ്ങോട്ട് വരേണ്ടതാണ്. ആ പൊടിയിട്ട ആ കമ്മലിന്റെ വിധി എന്താണാവോ.
അതെ.
അത് ആദ്യമായിട്ട് മേടിച്ചതുകൊണ്ട് അതിൻ്റെ മുകളിൽ ഇത്ര ഇതായിപ്പോയി. കുറേ ചേത്ത് ചേത്ത് വെച്ച് അങ്ങനെ വാങ്ങിയ കമ്മലല്ലേ അത്. അതാ അത്ര ഒരു വിഷമം. நிப்பாட்டுறீங்களா? பார்த்துக்குவோம் எப்படி இருக்குன்னு. திளக்க திளங்குச்சுன்னா இருங்க இருங்க, கொஞ்ச நேரம் அணுகாமல் இருந்தால் தெரிஞ்சிடும். இந்த அது என்னென்னு பாருங்கள், அந்த கல்லா சாக்கு அடியில் இருக்கானு தெரியல. சாரிடி முத்தே, போட்டு உன்னை பாடா.
നീ തല്ലി നില്ല്, ഓ മേലെ തിരിക്കുതല്ലേ?
இல்லை இல்லை தெரிக்கலை, நீங்கள் ஊற்றுங்க.
சரி, நம்ம டேங்கு எப்படி வச்சுருந்தோம்? பார்க்காதீங்க, டேங்கை கழுவ சொல்லிடுவாளோன்னு.
அதைத்தான் நான் இப்போ பார்க்குறேன். உள்ள உள்ள டேங்குக்குள்ளெல்லாம் போக முடியாது.
இல்லடி தங்கம், நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இல்லைன்னா பின்னு பிறகு டேங்கு நம்ம கழுவுவோம்ல.
ம் ம் அப்போல்லாம் டேங்கெல்லாம் கழுவுறதுக்கெல்லாம் வேலை இல்லை.
ஆ சிமெண்டெல்லாம் வச்சு பூசலைன்னா அது என்னது இந்த மூலையில் இல்லை. ஓகே, சோலி முடிஞ்சு.
பாரு லைட்டடி நிற்க ஒரு மினிட்டு ക്ലീനായി.
சரி, இப்போ எடுத்து விடுங்க.
എനിക്ക് എനിക്ക് ഏതായാലും ഇത്രയും വെള്ളം കോരി ഒഴിച്ചതല്ലേ, ലേശം കൂടി ഒഴിക്കാം. ആ ചാക്കിൻ്റെ താഴെങ്കാൻ പോയി കുടുങ്ങി നിന്നാലോ?
கிடைச்சிரும் கிடைச்சிரும்னு மனசு தோணுது, எங்கே கிடைக்குதோ தெரியல. எனக்கு இதுவரை ஒரு தங்க பொருளும் கூட காணாதாயிட்டு இல்லை ஏச்சி. ആദ്യമായിട്ട് കാണാതായതാ അത്.
അതാണ്
ആദ്യമായിട്ട് മേടിച്ച് ഒറ്റ പൊരുളും
ഒറ്റ പൊരുൾ എന്ത്
അല്ല, ആദ്യമായിട്ട് വാങ്ങിയ കമ്മലെന്ന് പറയുறதுக்கிட்டே அப்படி சொல்லிட்டேன். உடனே இவர் மலையாளம் பேசுனதில் குறை கண்டுபிடிக்கிறார்.
இப்படி வேலை வாங்கியே நீ எல்லாம் திருந்த மாட்டேங்கிறியா அப்படி சொல்றியா? கையை அடிச்சு வச்சு
வலிக்குதாடி தங்கம், நான் வேணா செய்கிறேன், இங்கிட்டு வாங்க தங்கம்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
எந்திரிடி. சாரிடி, ஆயிரம் சாரி. எந்த ஏச்சி? പക്ഷെ പത്തൊമ്പത് കൊല്ലം എൻ്റെ ഒപ്പം ഉണ്ടായിരുന്നത്. പക്ഷെ കഷ്ടം.
நான் அதெல்லாம் உத்தேசிக்கிறேன்.
ம்
நான் இதுக்கு அள்ளும்போது
ம்
இது இப்போ இந்த இத்தினூறு ஒரு அரை அடி கூட இல்லையே, இது அள்ளுறதுக்கே நமக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்கே.
ம்
பெரிய பெரிய செப்டிக் டேங்குக்கெல்லாம் ஆளுங்க போய் இறங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன அவங்களுக்குலாம் எவ்வளோ கஷ்டம்.
ம் அவங்கெல்லாம் நிறைய சேஃப்டியோடு செய்வாங்க.
சேஃப்டியோடு செய்கிறது இருக்கட்டும், இருந்தாலும் கஷ்டம்தான் அவங்களுக்கும்.
ஆ இல்லடி முத்தே, க்ளீனாக கிடக்கு பாருடி.
நான் என்ன நினச்சேன், சாக்குக்கு கீழே இப்போ கையை விட முடியாது. ஃபுல் தண்ணியை எடுத்துட்டோம்னா இப்போ சாக்குக்கு கீழே எது இருந்தாலும் நம்ம எடுத்தோம்னாக்கு போகாது.
ஆ சாக்கியில் வந்து நின்றுருக்குங்கிறீங்களா? லைட்டாக கையை தூக்கிக்கிட்டு சாக்கை வச்சு பாருங்க.
நின்றுருந்துச்சுனால் அது கீழே கொஞ்சம் மண்ணு மண்ணாக தான் தெரியுது. அதனால தான் ஒரு டவுட்டுக்கு எடுக்கிறேன்.
சரி எடுங்க. அது இப்படி முட்டி போட்டு எடுக்கிறீங்களா? காலையிலே ஒர்க் அவுட் முடிஞ்சிருச்சு போ.
நான் தோட்டத்தை வச்சுவிட்டு ரெண்டு பேரை போட்டு பாடாப்படுத்திட்டேன். ஒன்று என் புருஷனை, இன்னொன்று சேச்சியை. உங்களையும் தே உங்களை எத்தனை பேர் கஷ்டம், எத்தனை பேர் சாமி கும்பிட்டுருப்பீங்க, எத்தனை பேர் கிடைக்கணும்னு வேண்டியிருப்பீங்க, எத்தனை பேர் கிடைக்கக்கூடாதுன்னு வேண்டியிருப்பாங்க.
அது கிடைக்கணும்னு வேணுனவங்களை விட கிடைக்கக்கூடாதுன்னு வேணுனவங்க தான் அதிகமாக இருந்திருப்பாங்க.
நல்லவன் ஆ அதை சொல்லியிருந்தாங்களே. இது ஒரு கண்டென்ட்டு, இதை கண்டுக்காதீங்க. இன்னைக்கு கண்டென்ட்டுக்கு இவங்க யூஸ் பண்ணுறாங்க.
ம்
ஒருத்தவங்க ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, ரெண்டு நாள் கழித்து கிடைக்கும் என்னக்கா, அப்படித்தானே உங்கள் நாடகம் அப்படின்னு.
ம் வர்றா. ஆ சரி,
ஐயோ கடவுளே. இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இதை நம்பிட்டோம், ம் நாங்கள் இதை நம்பிட்டோன்னு.
நம்பிட்டோமா? நம் ரைட் ரைட்.
ஐயோ கடவுளே கடவுளே, என்ன எண்ணத்தில்
சரி, இப்போ கிடை நம்ம பொய் சொல்லி இப்போ என்ன அவங்களா நம்ம கொண்டு வந்து கொடுக்க போகிறாங்க?
இல்லை, இதில் என்னத்தை போய் சொல்லி நம்ம எடுக்க போகிறோம்னு தெரியலை.
பொய் சொன்னா ஆ அவங்க கொண்டு வந்து இது செய்வாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சுனாக்க அப்புறம் சுத்தம்.
இப்போ நான் இதையுமே ஏன் எடுக்கிறேன்னா, இது கிடச்சிருச்சுன்னா இதே மாதிரி பவுடரை போட்டு தொலைச்சவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஒன்று.
ம் ஒன்று
இன்னொன்று, நம்ம இப்போ எங்கள் கூட, அதாவது தொலைச்சதை சொன்னால் எங்களுக்கு கிடைச்சதையும் சொல்லணும், எப்படி கிடச்சிச்சுங்கிறதையும் நம்ம உறவுகளுக்கு தெரியட்டேங்களா தான்.
அது இல்லை மெயினு.
ஆ
இப்போ நம்ம அதவா இதில் கிடச்சிருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்வோம், எடுத்து போட்டுருவோம்.
ஆ ஆ
முத நாள் நீங்கள் வந்து கிடைக்கல தொலைஞ்சு போச்சுன்னு பொய் சொல்லி மறுநாள் எடுத்துட்டோம்னு நாடகத்தை போட்டு ஒரு கண்டென்ட் ஆக்கிட்டீங்களான்னு சில பேர் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக சொல்லுவாங்கத்தா.
அது உண்மைதான்.
ஆமாம். இல்லை அதெல்லாம் எனக்கு தோணுச்சோ இல்லையோ, எனக்கு நமக்கு எப்படி சொல்கிறது, தொலைஞ்சதை சொல்லிட்டோம்ல, கிடைச்சதை இப்படி தான் கிடச்சிச்சின்னு நம்ம நம்மளை நம்பின உறவுகளுக்கு நம்ம காமிச்சு கொடுக்குறோம். அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, ஆமாம் அக்காவுக்கு கிடச்சிருச்சுன்னு.
ம்
நம்ம சேச்சியும் முதல்ல சந்தோஷப்பட்டுரும், பாவம்.
ஏற்கனவே ரெண்டாவது ஆ அக்காவை எதுக்கு அடிச்சிங்க அடிச்சிங்கன்னு வேற கமெண்ட்டு.
சரி விடுங்கங்க. அது என்னென்னா, யாருமே நான் செஞ்ச செயலுக்கு கொஞ்சம் ஆளாங்க.
கொஞ்சிறதுன்னு இல்லை.
ആ,
ஆ பண்
சேச்சி
അത് ലാസ്റ്റ് വരെ മുക്കി കഴിഞ്ഞോ?
ஆ அதான் முக்குன்னு.
അല്ല, കഴിഞ്ഞ കഴിയാനാ കഴിഞ്ഞോ?
ஆ கல்யாணம் ஆகி எந்த சேச்சி?
അതല്ല, അത് മുക്കി കഴിഞ്ഞിട്ട് ആ പിന്നെ ടാങ്കിൽ ഒന്നും കൂടി ഒഴുക്കി അതിൻ്റെ അകത്ത്.
வெள்ளம் ஆ ஒரு பக்கெட்டும் கூடி இல்லை.
ആ ആ അതവിടെ ഇരുന്നോട്ടെ, മുക്കി കളയണമെന്നില്ല.
ஆ லாஸ்ட்டு.
ടോർച്ച് അടിച്ച് നോക്കിയാൽ മതി.
ஆ അഴുക്ക് പോയി, അഴുക്ക് ഇന്നലെ ഇല്ലേ, ഇന്നലെ ഫുള്ള് നമ്മൾ തുടച്ച് നോക്കിയതല്ലേ.
അഴുക്കൊക്കെ പോയില്ലേ?
ഞാൻ ഒന്നും കൂടി നോക്കാം. നില്ലുടി തങ്ക. മുത്ത് പറയുന്നുണ്ട് ചാക്ക് വെച്ച് ഞങ്ങൾ അടച്ചു വെച്ചിട്ടുണ്ടല്ലോ, ചാക്ക് ചാക്ക് വെച്ച് അടച്ചിട്ടുണ്ട് തൊള.
ഏ ആ
ആ തൊ ചാക്കിൻ്റെ അടിയിൽ പോയി ഉണ്ടെങ്കിലോന്ന് വിചാരിക്കുന്നു.
ആ അത് തന്നെ, അത് വലിച്ചു നോക്ക്.
ആ അതുകൊണ്ടാ മുക്കി കളയുന്ന. വഴിച്ചാ വെള്ളം പോവില്ലേ സ്പീഡിലെ.
ആ
അപ്പോൾ മുക്കി കഴിഞ്ഞാൽ വെള്ളമില്ലെങ്കിൽ ചാക്ക് പ്രശ്നമല്ലേലോന്ന്. അതുകൊണ്ടാണ് രാജേട്ടൻ മുക്കി എടുക്കണേ. ഇത് என்ன ஒரு பக்கெட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு இவ்வளோ கிடக்குன்னு ரெண்டு பக்கெட் ஊற்றுறோண்ணே.
ம்
இப்போ லைட்டாக சாக்கு எடுத்துட்டு
ம்
ஆ சாக்குக்கு அடியில் பாருங்கள். ஐயோ என்ன ஸ்பீடில் போகுது. பிடிச்சிக்கிட்டீங்களாங்கண்ணே? வெள்ளம் போட்டும் தள்ளுங்க.
ஒன்றும் இல்லை எந்த அம்மி.
எவ்வளோ க்ளீன் போர்டாக கிடக்கு, கல்லுக தான் இருக்குது.
ம் அப்போ வெளில வைக்கிட்டேன்.
ம் நான் ஒழிக்கிறேன், உட்காந்துருங்க. இதாக பண்ணுங்க. டோர்ச் தான் தங்கம்.
போச்சு தான் கை ஃபுல்லாக சா மண் தண்ணியாக இருக்கு.
சரி குளிச்சுட்டு தானே வருவீங்க, விடுங்க. தங்கம் ஊத்துறேன். இன்னைக்கு கிடைக்கலன்னா தூர விடுங்க, வேற ஒரு வழி இல்லை. டோர்ச்சுங்க.
அவ்வளோ க்ளீனாக தண்ணியாக இருக்குங்க, ஒன்றும் இல்லை.
அதாவது ஃபஸ்ட்டு ட்ரிப் நம்ம ஊற்றும் போதே போயிருச்சான்னு தெரியலை.
ம்
இதை சுற்றி இந்த பவுட்ரை கொட்டி வச்சுட்றீங்களா?
ஏன்?
கொட்டி வச்சுட்டு அடைச்சி வச்சு விடுவான். நீ போகிறது போட்டுட்டே அவ்வளோதான் போல. நீ இல்லை, நீ கம்மலுக்கு கால காலாவஸ்தி முடிஞ்சிருச்சு. பாத்ரூம் பைப்பில் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இல்லை ஃபஸ்ட்டு தவணை நம்ம நம்ம ஊற்றுனதும் சிவா டேங்குக்கு போயிருச்சானும் தெரியல. ஆனால் அப்போ கை வச்சு தானே தண்ணி ஊற்றுனோண்ணே.
ம்
சரி அப்போ எடுத்து அடைச்சி வச்சு விடுங்க. ம் அந்த அடப்பை எடுத்து அடங்கிடி தங்கம், விடுரு விதிவசம்.
வாஷிங் மிஷினை அங்கிட்டு தள்ளி நட்டி விட்ருவோம்.
இல்லை, காணும் இல்லை. ஓகேவா? முடிஞ்சுச்சு. அந்த தோட்டுக்கு ஆயுசு அமிர்தன்னு போக வேண்டியது. இன்னும் பல்லு கூட தேய்க்கல. சரி ஓகே, போய் நாங்கள் பல்லு தேய்க்கிறோம். ஓகேவா? இல்லைன்னு தெரிஞ்சு வச்சு மக்கள் உறவுகளே. இது வந்து எதுக்குன்னா நமக்கு திடீர்னு கிடச்சிருச்சுன்னா நாளைக்கு அக்கா நம்ம பொய் சொன்ன மாதிரி ஆகி போயிரும் பார்த்தீங்களா? அதனால தான் நேரடி காட்சிகள். ஆனால் கிடைக்கல, போயிடுச்சு. வேறு எதுலையோ வர வேண்டியது இதில் போயிருச்சேன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிற வேண்டியது.
நைட்டெல்லாம் தூக்கமே இல்லைங்க எனக்கு. தூக்கமே இல்லைன்னு சொன்னால் சரியான குளிக்க கூட இல்லை.
சரி விடு.
ரெண்டு பேருமே முத்து கூட குளிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு முத்து குளிச்சிட்டாங்க. நான் குளிக்கவே இல்லை. மனசுக்கு அவ்வளோ சங்கட்டமாகி போச்சு. தலை சீவலை, குளிக்கலை, ஒரு குந்தராட ஒன்றும் பண்ணலை.
ம் சரி, நடப்பதெல்லாம் நன்மைக்கே.
அப்படியே உட்காந்து கிடந்தேன்.
ஓகே, ஒரு காலையிலே உங்களை டென்ஷன் பண்ண விரும்பலை.
அப்படி அப்படின்னு.
போய் எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க, டிஃபன் சாப்பிடுங்க.
ஆமாம்
நாங்களும் போய் குளிச்சுட்டு டீயை குடிக்கிறோம். ஓகேவா?
ஆமாம் எல்லோரும் சொல்லணும், வேறு எதுலேயோ வர வேண்டியது இதில் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சி நம்ம சமாதானப்படுத்துவோம், சமாதானப்பட்டுப்போம்.
ஓகேங்க. ம் பட்டுக்கிட்டாச்சு, அவ்வளோதான்.
இரு இல்லை வேறு விதத்தில் இப்படி முகத்தை அப்படி கழுகும்போது தெரிச்சு மெத்தையை பக்கத்து விழுந்துச்சான்னு தெரியல.
என்ன பட்டு போவேன், என்ன பட்டுக்கிட்டாச்சு,
நேற்று வீடெல்லாம் கூட்டி பார்த்துட்டே இருந்தாலும் ஒன்ஸ் மோர் பார்ப்போம். நான் பார்க்குறேன், நமக்கு கிடச்சிச்சின்னா கடவுள் விட்ட வழி ஆகினது ஆகட்டும்.
அவ்வளோதான்.
என்னமோ சொல்லணும், நமக்கானது நம்மளை வந்து சேரும்னா கண்டிப்பாக சேரும், சேராதுன்னா சேராது.
ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.